எப்பேற்பட்ட பாவத்தின் பிடியில நீ இருந்தாலும் சரி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி கூப்பிடும் போது நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து நான் உன்னை எல்லா இக்கட்டுகளிலிருந்து நான் உன்னை விடுதலையாக்குவேன் கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு உபத்திரத்தின் பாதையில நீ கடந்து போகலாம். இல்ல உன் குடும்பத்துல பலவிதமான சோதனைக்கு அகப்பட்டு உன் குடும்பமே நீ கண்ணாச்சனமா நீங்க பிரிஞ்சு போய் கொண்டிருக்கலாம். ஆனா நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உனக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். சமாதானம் இல்லாத சகோதரனே, சகோதரியே, நீ எங்க இருந்தாலும் சரி, இந்த வார்த்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனா இந்த வார்த்தை உன்னை நோக்கி தான் புறப்படுகிறது. இயேசு கிறிஸ்து அன்பானவர். இயேசு கிறிஸ்துவால் எதையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். லேகியோன் என்று பிசாசு பிடித்தவன் ஒருவன், அவன் கல்லறையில இருந்தான். இயேசு கிறிஸ்து அவனுக்காகவே ஒரு ராவு முழுவதும் ஒரு கடலை கடந்து போனார். அவனை தேடி போனார் இயேசு கிறிஸ்து. அவர் பயங்கரமான கொடூரமானவன். அவன் தங்கள் சரீரத்தை அவன் கிழித்துக் கொண்டு கல்லை எடுத்து அவன் இரவும் பகலுமா அவன் வாழ்க்கையே ஒரு குட்டி சோறாக அவன் வாழ்க்கையே இன்னைக்கு கல்லறையில இருந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை தேடி போனார். இயேசு கிறிஸ்து அவனை தேடி போனார். இன்னைக்கு நீ எப்பேற்பட்ட பாவ கட்டில இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பில்லி சூனியம், எப்பேற்பட்ட நீ வியாதி மரண கட்டுகள் நீ இருந்தாலும் சரி, ஆனா நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உனக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எப்பேற்பட்ட மந்திரம் சூனிய கட்டுகள் இருந்தாலும் சரி, இல்ல மரண போராட்டத்தில் இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து உனக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அந்த மனுஷனை நோக்கி இயேசு கடந்து போனார். அவன் வாழ்க்கையே இருள் இருந்தது. அவன் வாழ்க்கையே பாதாளத்தில் கட்டப்பட்டிருந்தது. இயேசு கிறிஸ்து அவனை தேடி போனார். இன்னைக்கு உங்ககிட்ட எல்லாம் இருக்கலாம், வீடு இருக்கலாம், சொத்து இருக்கலாம், ஆனா இன்னைக்கு உன் குடும்பத்துல சமாதானம் இல்லாம இருக்கியா? இயேசு நோக்கி கூப்பிடுங்கள். நீ யோசிக்கலாம், எனக்கு எல்லாம் இருக்குது, ஆனா எனக்கு நிம்மதியான தூக்கம் இல்ல, நிம்மதியான சமாதானம் இல்ல, இவ்வளவு எனக்கு பணம், இவ்வளவு வீடு, சொத்து, சுகம் இருந்து எனக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லையே. நீ யோசித்துக் கொண்டு இருக்கிற அருமையான சகோதரனே, நாங்கள் அறிவிக்கிற இயேசு நோக்கி கூப்பிட்டு பார். நிச்சயமா ஒரு சமாதான பிரபுவா இருக்கிறார். வருத்தப்பட்டு பாவ பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொல்லுகிறார். அந்த கல்லறையில் இருந்த மனிதனை இயேசு அவனை நோக்கி கடந்து போனார். இயேசு கிறிஸ்து அவனை விடுதலையாக்கினார். அவன் புத்தி தெளிந்து அவன் பாதத்தில் அமர்ந்தான். இயேசு கிறிஸ்து அவனுக்கு ஒரு வஸ்திரத்தை கொடுத்தார். அவன் புத்தி தெளிந்து இயேசு கிறிஸ்து அவன் சொன்னான், ஆண்டவரே, நான் உம்மை பின்பற்றி வருகிறேன் சொல்லும் போது இயேசு சொன்னார், மகனே, நீ என்னை பின்பற்றி வராத, தேவன் உனக்கு இறங்கி செய்ததை உன்னோட எண்ணத்தார் இடத்துல, உன் சொந்த பந்த இடத்துல அவனுக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்து, அவனுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுத்து, அவன் கட்டப்பட்டிருந்த சாத்தானின் பிடியிலிருந்து இயேசு கிறிஸ்துவை விடுதலையாக்கி அவனை ஆசீர்வதித்து அவனுக்கு ஒரு மகிமையான ஒரு ஊழியத்தை கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு அப்பேற்பட்ட இன்னைக்கு போதைக்கு அடிமையா இருக்கிற சகோதரனே, என்னால இந்த பாவத்தை நான் விட முடியவில்லை, நான் விடலாம் நினைக்கிறேன், இந்த கஞ்சா பழக்கத்துல என்னால விடுவிக்க முடியவில்லை, நான் எவ்வளவு முயற்சி பண்ணுகிறேன், இந்த போதை பழக்கத்தில் இந்த விடுதலை என்னால விடுவிக்க முடியவில்லையே நீ யோசித்துக் கொண்டிருக்கிற சகோதரனே, எங்க இயேசுவால் எல்லாம் கூடும். நானும் ஒரு காலத்துல பயங்கரமான பாவியாக இருந்தேன். கஞ்சாவுக்கும் போதை மாத்திரைக்கும் அடிமையா இருந்து ஆன்சுக்கு மாவா தம்பாக்கு அப்படியாப்பட்ட பயங்கரமான பாவத்தை நான் செய்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில வந்தார். பயங்கரமான வியாதியில் ஆகப்பட்டிருந்தேன். டாக்டர்கள் சொல்லிட்டாங்க, நீ மரித்து போயிடுவ, இன்னும் 3 நாட்கள் இல்ல, அவ்வளவுதான். எங்க குடும்பத்தார் எல்லாம் அழுகுறாங்க. ஆனா ஒருவர் என்னை தேடி வந்தார். ஒருவர் என்னை தேடி வந்தார். நான் தேடாதத என்னை தேடி ஒருவர் வந்தார். அவர்தான் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் என்னை வாழ வைக்கிறார், அவர் என்னை ஆசீர்வதித்தார், அவர் எனக்கு ஜீவனை கொடுத்து இன்னைக்கு உங்க மத்தியில நின்னுங்க அவரை குறித்து சொல்லுகிறேன்னா அது காரணம் இயேசு கிறிஸ்து தாங்க. இயேசு ஒருவர் தாங்க. இயேசு ஒருவர் அற்புதமானவர். நீ எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நீ தத்தளிப்பின் பாத்திரத்துல நீ மூழ்கி போய் கொண்டிருக்கலாம். இல்ல ஆழ் கடலில் உபத்திரன் ஆழ் கடலில் நீ மூழ்கி போய் கொண்டிருக்கலாம். ஆனா அனாதி கரம் உன்னை தூக்கி விட வல்லவராக இருக்கிறார். உன் அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன்னு சொல்லுகிறார். மகனே, உன்னை நேசிக்க யாரும் இல்லை நினைக்காத, எல்லாம் உன்னை வெறுக்கலாம். ஆனா நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உன்னை அதிகமா நேசிக்கிறார், உன்னை நேசிக்கிறார், உன்னை தூக்கிவிட வல்லவராக இருக்கிறார். உன் பாவத்தை மன்னிக்கிறார், உன் சாபத்தை மன்னிக்கிறார், உன் அக்கிரமங்களை மன்னிக்கிறார், உன் மீறுதல்களை மன்னிக்கிறார். உன் தாய் தகப்பன் செய்த பாவங்கள், மூன்றாம் நான்காம் தலைமுறை பாவங்களை அவருக்கு உனக்கு மன்னித்து உனக்கு ஒரு புதிய வாழ்வு கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நோக்கி கூப்பிடு, இயேசு நோக்கி கூப்பிடுங்க. இயேசப்பா உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். எல்லா கெட்ட பழக்கத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்க இயேசுவால் கூடும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை சகோதரனே. மனம் திரும்பு, இது கடைசி காலம். இயேசு வரப்போகிறார், இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அவர் வருகைக்கு இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய அடையாளங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் சகோதரனே. இந்த பூமியில கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பூமியில வேதனைகள், பாவங்கள், எந்த சைடு திரும்பினாலும் பாவங்கள், எந்த சைடு திரும்பினாலும் அநியாய அக்கிரமங்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை வேத வசனம் சொல்லுகிறது.
கர்த்தராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் சகோதரனே. மன திரும்ப இந்த இரவு நீ மரித்தா உன்னுடைய ஆத்மா எங்க புறப்படும்? நரகம் கொடூரமான இடம். பாவம் செய்கிறவர்கள் அங்க புறப்படுவார்கள். தீமை செய்கிறவர்கள் அங்க புறப்படுவார்கள். இயேசுவே வானா என்று சொல்லி வெறுக்கிறவர்கள் புறப்படுவார்கள் அகாலமான நரகத்துக்கு. இயேசுதான் உண்மையான தெய்வமாக இருக்கிறார். இயேசுதான் எல்லா அண்ட சராசரங்களை உண்டாக்கினார், எல்லா கோள்களை உண்டாக்கினார், நட்சத்திரங்களை உண்டாக்கினார், தம்முடைய வார்த்தையினால உண்டாக்கினார், மனித மண்ணினால உண்டாக்கினார், அவனை மகிமையில வைத்தார். சகோதரனே, உன் மரணத்துக்கு பின்பாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நித்திய நித்தியமான வாழ்க்கை இருக்கிறது. எல்லா மனிதனுக்கும் ஒரே நியாய தீர்ப்பு, ஒரே கட்டளை பிறக்கப் போகிறது. மனிதன் பிறக்கிறதோ பின்பு நியாய தீர்ப்பு அடிவதோ மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. சகோதரனே, மன திரும்ப இயேசு சொல்லுகிறார். உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்ப சகோதரனே, மன திரும்ப சகோதரியே. இயேசப்பா உன்னை நோக்கி கூப்பிடுகிறார். ஆழத்தின் ஆழம் உன்னை நோக்கி கூப்பிடுகிறது. இயேசு கிறிஸ்து அன்பு மெய்யான அன்பு. ஏதோ கணவன் அன்பு போல அல்ல, மனைவியின் அன்பு போல அல்ல, நண்பர்கள் அன்பு போல அல்ல. உனக்காக சிலுவையில தன் உதிரத்தை சிந்தின அன்பு, உனக்காக சிலுவையில தன் ரத்தத்தை சிந்தின அன்பு, பரிசுத்தமான அன்பு, மெய்யான அன்பு, உன்னை இறுதி வரைக்கும் நடத்துகிற அன்பு ஏசப்பாட அன்புங்க. அந்த அன்பை நோக்கி ஒன்று கூப்பிடு பாருங்க, கூப்பிடுங்க. உங்க பக்கத்துல எங்க அருகே சபைக்கு புறப்படுங்க. கர்த்தர் இயேசு உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இயேசு உங்களை நடத்துவார். இன்னைக்கு ஒன்றுமில்லாமல் இருக்கலாம், ஒன்றுமில்லாம இருக்கலாம். ஆனா இயேசு நோக்கி கூப்பிட்டு பாருங்க. உன் குறைகளை நிறைவாக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து, உன் குறைகளை நிறைவாக்கக்கூடியவர் இயேசு கிறிஸ்து. உன் துக்க நாட்கள் முடிந்தது, உன் வேதனை நாட்கள் முடிந்தது. ஆசீர்வாதமான மாதங்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்குது. மனம் மாறுங்கள், போதும். பாவம் சிற்றின்பத்தில் நீ வீழ்ந்தது போதும். இந்த உலகம் ஒரு பெரிய மாய வலைக்குள்ள இன்னைக்கு வீழ்ந்து கொண்டிருக்கிறது. சகோதரனே, உன் புத்தி அடைய வேண்டும், உன் புத்தி தெளியப்பட வேண்டும். ஏசப்பாட வார்த்தை நீ அறிந்து கொள். ஏசப்பாட வார்த்தை நீ நம்பி விசுவாசித்து அவரை சொந்த ரட்சகரா நீ ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னா உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டாகும். உன் வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை உண்டாகும். இயேசு மாறாதவர். நீ கண்களை மூடிட்டன்னு வையேன், உன் கண்களுக்கு முன்பாக ரெண்டு ரெண்டு உலகம் தான் தெரியும். ஒன்று நித்திய பரலோகம், ஒன்று நித்திய நரகம்.